நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 24/9/2024 புரட்டாசி 8 செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை, சப்தமி, மிருக சீரிஷம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 2:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராகுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, மாலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, மாலை 1:30 3 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் சினம், மிதுனம் அன்பு, கடகம் போட்டி, சிம்மம் ஜெயம், கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சிகம் இன்பம், தனுசு திறமை, மகரம் பெருமை, கும்பம் மகிழ்ச்சி, மீனம் எதிர்ப்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.